அவங்களுக்கு வந்து ஒரு 30-32 வயசு, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது. ஒரு சின்ன குழந்தை இருக்குது. கணவர் ரொம்ப நல்லவர், நல்ல உத்தியோகத்தில் இருக்கார். இவங்களும் வேலைக்கு போகிறாங்க. எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, ஒன்றும் கம்ப்ளைண்ட் சொல்கிற மாதிரி இல்லை. என்னன்னா, இவங்க பிரசவத்துக்கு போயிருந்த நேரத்தில் அவருக்கு வந்து இவங்க போனது என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் இவங்களுக்கு உடல் நலம் தேர்றதுக்கு டைம் ஆனதுனால ஒரு 5 மாதம் 6 மாதம் போல் இவங்க அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் அலுவலகத்தில் ஏதோ ஒரு பெண்ணோட ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு அவருக்கு. இவங்க பிரசவம் இதெல்லாம் முடிஞ்சு இங்கே வந்த பிறகு கொஞ்ச நாள்லேயே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி கேட்ட உடனே அவருமே வந்து அதை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டு சாரி சொல்லி, இல்லை இல்லை நான் அது ஏதோ நீயும் இல்லை, நான் தனியாக இருந்ததுனால ஏதோ ஒரு என்ன அறியாமல் ஏதோ அந்த மாதிரி ஆயிடுச்சு, இனிமே அப்படி ஆகவே ஆகாது, எனக்கு உள்ளபடியே உனக்கு துரோகம் பண்ணணும், இப்படி இன்னொரு பெண்ணோட பேசணும்லாம் எனக்கு விருப்பமே கிடையாதுன்னு ரொம்ப உருக்கமாக சொல்லி, கம்ப்ளீட்டாக அதை மறந்துரு, நம்ம சந்தோஷமாக முன்ன மாதிரி இருப்போம்னு சொல்லி, அதே மாதிரி அவர் நார்மலாக இருக்கார். அவர் அந்த பழக்கம்லாம் எதுவுமே இல்லை. இவங்களும் சொல்கிறாங்க, எனக்கே தெரியுது அந்த அஃபேர்லாம் அவர் எதுவும் கண்டினியூ பண்ணலைங்கிறது தெரியுது, ஆனால் என்னால் அவரை மன்னிக்க முடியல, என்னால் அதை ஏற்றுக்க முடியல, என்னால் பழைய மாதிரி இருக்க முடியலன்னு சொன்னாங்க.